தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு வந்துட்டு முடிவடைஞ்சு ஓட்டு பெட்டி வந்து ஸ்ட்ராங் ரூமில் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்ட்ராங் ரூமை கண்காணிக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் நீலகிரி, ஈரோடு போன்ற பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஆஃப் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் இந்த மாதிரிலாம் ஆஃப் ஆகுது. இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்கள கேட்டால் தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்கிறாங்க. மற்ற பகுதி எல்லா தொழில்நுட்ப கோளாறு ஏன் இங்கே மட்டும் வருது?
அது இது இங்கேன்னு இல்லை, தேர்தல் ஆணையர்கள் இருவர் நியமிக்கப்பட்ட போதே அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து அவருடைய காங்கிரஸ் அதிர் ரஞ்சன் சௌத்ரி, ஏன்னா தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய சட்டத்தை மாற்றி அமைத்து திருத்தி அமைத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், லா மினிஸ்டர், எதிர்கட்சி எதிர்கட்சியிலிருந்து ஒருவர் என்று இருந்த நிலையை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிட்டாங்க. உடனே வந்து மாற்றப்பட்ட இரண்டு எலெக்ஷன் கமிஷனர்ஸும் யாருன்னா, ஒருவர் அமித்ஷாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரியில் காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் அப்ரிகேஷன் அப்போது பணியாற்றியவர், இன்னொருவர் புஷ்கர் சிங் தாமி உத்தரகாண்ட் முதல்வர்கிட்ட சீஃப் செக்ரட்டரியாகவும் நிதின் கட்காரியினுடைய என்ஹெச்ஏல வந்து செக்ரட்டரியாகவும் பணியாற்றியவர். இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க பயஸ் மென்டாலிட்டி உள்ளவர்கள். தேர்தல் ஆணையம் அந்த தலைமையே சரியில்லாமல் இருக்கும்பொழுது தேர்தல் ஆணையமே நரேந்திர மோடி இதை விட ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை யாரும் பேச முடியாது, அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் சம்பந்தமே இல்லாமல் ராகுல் காந்தி பேசியதுக்கு மல்லிகார்ஜுன கார்கேக்கு நோட்டீஸும், நரேந்திர மோடி பேசியதுக்கு ஸ்டார் கேம்பெயினருக்கு அகேன்ஸ்டாக அவங்க கட்சி தலைமையை கேள்வி கேட்போம் என்று நிதின் கட்காரிக்கு நோட்டீஸும் போட பாருங்க. பிரச்சனையெல்லாம் அந்த ஆள் தான் சுமக்கிறான்.
ஆமாம்,
தோத்தாலும் நிதின் கட்காரி, நரேந்திர மோடி எதையா உளறி வச்சாலும் நிதின் கட்காரி. இதெல்லாம் எவ்வளோ ஆபத்தான. இப்படி இருக்கும்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய குளறுபடி குறைபாடு இருக்கிறதா என்றால் நூற்றுக்கு பத்து லட்சம் சதவீதம் சொல்கிறேன், ஒரு கோடி சதவீதம் சொல்கிறேன், இருக்கிறது. இப்போது வேறு வழியே இல்லாமல் அதையெல்லாம் மீறி சண்டையிட்டுத்தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. இப்படி
இல்லை, அவங்களோட பிரஸ்டீஜ் தொகுதியாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு தொகுதி எடுத்திருக்கிறாங்க. சிதம்பரம், கோயம்புத்தூர், நீலகிரி. இந்த பகுதிகள் இது நடக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஆரத்திக்கு பணம் எடுத்தாலும் நேருக்கு நேராக வீடியோ காட்சி தெரிஞ்சோம், அவ்வளோ டிஸ்குவாலிஃபைடே பண்ணலை. நைனா நாகேந்திரன் பணம் மாட்டுது, ஆனால் வந்து இன்னமும் என்கொயரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கான நட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கிடையாது. டிஸ்குவாலிஃபைட் பண்ணியிருக்கணும், பண்ணலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் நீலகிரியில இதாகுது. இதையெல்லாம் பார்க்கும்போது வாக்கு எண்ணிக்கை நியாயமா நடக்குமா?
அதனால தான் தீர்ப்பு அந்த வெற்றி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக உத்து நோக்கணும். என்ன தான் செய்கிறானுங்கன்னு நம்ம வந்து பார்த்து அதான் சொல்கிறேனே, இந்த தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு அக்னி பரீட்சையாகத்தான் இருக்க போகிறது. இந்த அக்னி பரீட்சை, இந்த தேர்தல் முடிவுகள் நம்ம நான் ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்கேன். என்னை பொறுத்தவரை இவிஎம்ஐயோ தேர்தல் ஆணையத்தையோ பயன்படுத்தி ஒரு கால் அவர்கள் தேர்தல் வெற்றியே அடைந்து விட்டால் கூட இந்தியாவில் புரட்சி வெடிக்கும், அதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் பீப்புள் மேண்டேட் ரொம்ப தெளிவாக இருக்குது. பொதுமக்கள் தூக்கி எறிய தயாராகிவிட்டார்கள். இன்னைக்கு வடநாடுகளிலே ராஜ்பூட்டுகள் இவங்களுக்கு எதிராக இருப்பதாக இருக்கட்டும், பஞ்சாப் ஹரியானாவிலே விவசாயிகள் இவர்களுக்கு எதிராக இருப்பதாக இருக்கட்டும், இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே இவர்களுக்கு செருப்படி கொடுப்பதற்கு டெல்லி பொதுமக்கள் தயாராக இருப்பதாக இருக்கட்டும், யூபி போன்ற மாநிலங்களில் ராஜ்புட் இந்த இஷ்யூ, குஜராத்தில் ராஜ்புட் இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்குது.
இல்ல, அதுக்கு அந்த ராஜ்புத் பெண்களை வந்துட்டு ஒரு பாஜக அமைச்சர் அவ்வளவு இழிவுபடுத்தி பேசுறாங்க.
இழிவாக பேசுகிறாங்க.
ஆனா வந்துட்டு மற்றவர்கள் யாரோ பேசுனா என்ன பெரிய அளவுல இதா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னாக்கா இவர்களெல்லாம் கண்டு கொள்ளப்படுறாங்க.
அது ஒரு சந்தேஷ் காலி மேட்டர் என்பது உறுதி செய்யப்படாத ஒரு மேட்டர் வெஸ்ட் பெங்காலில். அதுக்கு அந்த ஷாஜஹான் ஷேக்கை கைது பண்ணால் விட மாட்டோம்னு அவ்வளோ பில்டப் கொடுத்து அரெஸ்டும் பண்ணிட்டானுங்க. ஒரு செந்தில் பாலாஜி என்கின்ற ஒரு அமைச்சரை முடிக்கப்பட்ட ஒரு வழக்குக்கு அப்பீல் கொண்டு போய் அந்த வழக்குக்கு ஒரு கொலை குற்றத்தை விட மோசமாக விசாரித்து ஒரு வருடமாக போகிறது. ஆனால் இந்த ரேவண்ணா, பிரஜேஷ் ரேவண்ணா, அந்த பேர் என்ன, பிரகர்ஷ் ரே ரேவண்ணா, அந்த ரேவண்ணாவுக்கு மூணாயிரம் வீடியோஸ் இருக்குது.
அத்தனை
லைன்ல நிற்கிறாங்க இப்போ கம்ப்ளைண்ட்ல கொடுத்துக்கிட்டு. ஆனால் அவனை எம்பி கேண்டிடேட் அறிவிச்சு என் ஆளு அவன், அவனை ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாரு ஹசன் தொகுதியில் நரேந்திர மோடி.
இல்ல, அது கொஞ்சம் கூட கூச்சமே படாம இருக்கா
கூச்சமே இல்லை. எங்க ஸ்மிருதி இரானி எங்க?
ம் இல்ல, எங்க அக்கா குஷ்புவே இங்க தமிழ்நாட்டுல காணப்பட்டது.
நான் இப்போ அங்கே போகிறேன், குஷ்பு வாயில சத்தத்தை காணுமே. ஸோ அதனால அதுக்கு தான் நான் சொல்கிறேன், மக்கள் பார்த்துட்டாங்க ரொம்ப தெளிவாக என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் முடிவு வேறு மாதிரி இருக்குது. ஒரு மூணு தொகுதியை திருடிடலாம், ஒரு நாலு ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் ஓட்டை டேம்பரிங் பண்ணிடலாம் இவிஎம்ல, கண்டிப்பாக நடக்க தான் செய்யும், டேம்பரிங்லாம் இருக்க தான் செய்யுது. மணிப்பூரில் பூத் கேப்சரிங் பண்ணிடலாம், இவிஎம் டேம்பரிங் பண்ணிடலாம் என்று இவர்கள் செய்தாலும் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இருபது முப்பது சதவீதத்துக்கு வேறு வேறுபாடாக இருந்தால் என்ன செய்வீங்க? அதெல்லாம் இது நான் அந்த ஒரு ஆர்வத்தை தான் இருக்கிறேன். இந்த முறை மக்களுடைய மனநிலை என்பது மிகப்பெரிய அளவிலே மாறி இருக்கிறது. இந்த இந்த முறை அப்படி ஏதாவது முறைகேடு செய்தே இவர்கள் வருகிறார்கள் என்ற ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டாலும் இந்தியாவில் புரட்சி வெடிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. மக்கள் தீர்ப்பு தான் இன்றைக்கு மகேசன் தீர்ப்பு என்று தமிழிலே சொல்வார்கள். அதில் உறுதியாக இருக்கிறேன் நான். மக்கள் தீர்ப்பிற்கு முன்னால் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரியும் தேர்தலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தனக்கு சாதகமாக அதை வளைத்து முறைகேடு செய்தே ஒருவன் வெற்றி பெற்றாலும் மக்கள் தீர்ப்பிற்கு முன்னால் அவன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மண்டியிட்டே தீர்வான். என்ன ஒண்ணு அப்படி நடந்துச்சுன்னா கொஞ்சம் விலை அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். விலை கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் மக்கள் தீர்ப்பை இறுதியில் வெல்லும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.